வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் விஷயம் உலர் திராட்சை பற்றிதான். இந்த சிறிய இனிப்பு பழம் நம்மை சக்தி வாய்ந்தவனாக்கும், சத்து நிறைந்தவனவாகும். உலர் திராட்சை என்பது பழம் முழுமையாக பழுத்தவுடன் உலர்த்தியவையே. இதனால் இனிப்பு, ஊட்டச்சத்து இரண்டும் அதிகமாகும். உலர் திராட்சையின் முக்கிய வகைகள்: சுல்தானா, சுல்தைன் வெள்ளை நிறத்தில் இருக்கும், விதையற்றது. கொரின் திராட்சை கருப்பு, இனிப்பானது. மலாக்கா திராட்சை வெள்ளை, இனிப்பானது, ஸ்பெயினிலிருந்து வந்தது. தாம்சன் மஞ்சள் நிறத்தில் காணப்படும், நெகிழ்வானது, இனிப்பானது. இதில் உள்ள நன்மைகள்: நார்ச்சத்து செரிமானத்திற்கும் சர்க்கரை கட்டுப்பாடு மற்றும் உடல் பருமன் குறைப்புக்கும் நல்லது. விட்டமின்கள் B1, B2, B6, B9 நரம்புக்கும் பயன்படும். மினரல்கள் பொட்டாசியம், கால்சியம், இரும்பு எலும்புக்கும் தசைக்கும் உதவும் மற்றும் செல்களை பாதுகாக்கும் மற்றும் இரத்தத்தில் உள்ள அசுத்தங்களை வெளியேற்றும். வறண்ட மற்றும் முகப்பரு பாதிப்புக்குள்ளான தோல் இரத்த அசுத்தங்களால் ஏற்படலாம். கருப்பு திராட்சையை தினமும் உட்கொள்வது இரத்தத்தில் உள்ள நச்சுக்கள், கழிவுகள் மற்றும் பிற மாசுகளை அகற்றுவதை மேம்படுத்துகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். பொட்டாசியம் நிறைந்த உலர் திராட்சை சோடியம் அளவை குறைக்கும் மற்றும் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தும் பண்புகளை கொண்டுள்ளது. அதிக கொழுப்பு அல்லது இதய நோய்களை கையாளும் நபர்களுக்கு அவை குறிப்பாக உதவியாக இருக்கும். ஒருவருக்கு உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் அது திடீரென குறையும் வாய்ப்பும் உள்ளது. மாறாக திராட்சையை ஊற வைப்பது குறைந்த இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். மலச்சிக்கலை நீக்கும். உலர் திராட்சையில் அதிக நார்ச்சத்து இருப்பதால் உடல் இயக்கங்களை ஊக்குவிப்பதன் மூலம் அவ்வப்போது மலச்சிக்கலை போக்கலாம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. உலர் திராட்சை வைட்டமின்கள் சி மற்றும் பி ஆகியவற்றின் சிறந்த மூலமாகும். அவற்றின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பண்புகளுக்கு பெயர் பெற்றது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிரம்பியவை. அவை உடலின் இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவதோடு தொற்று நோய்களை தடுக்கவும் உதவும். இரும்புச்சத்து குறைபாட்டை போக்குகிறது. உலர் திராட்சைகளில் இரும்புச்சத்து, பொட்டாசியம் மற்றும் கால்சியம் நிறைந்துள்ளன. அவை இரும்புச்சத்து குறைபாட்டை எதிர்த்து போராடுவதற்கும் இரத்த சோகை அபாயத்தை குறைப்பதற்கும் ஒரு உணவு தீர்வாக அமைகின்றன.
கூடுதலாக திராட்சைகளில் தாமிரம் உள்ளது. இது இரத்த சிவப்பணுக்களின் உருவாக்கத்தை ஆதரிக்கிறது. எனவே ஊற வைத்த திராட்சையை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்வது இரத்த சோகையை தடுக்க உதவும் மற்றும் தூக்க முறையை மேம்படுத்தும். உலர் திராட்சை தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தும். அதனால் தூக்கத்தை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்கும். உலர் திராட்சையில் கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது கொலஸ்ட்ரால் அளவை திறம்பட குறைக்கும் ஒரு கலவை ஆகும். வாய் ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது. ஊற வைத்த உலர் திராட்சை வாய் துர்நாற்றம் உள்ளவர்களுக்கு சிறந்தது. அவை பாக்டீரியாக்களுக்கு அதிக எதிர்ப்பு திறன் கொண்டவை. முடி மற்றும் சருமத்திற்கும் நல்லது. உலர் திராட்சையின் மற்றும் ஒரு நன்மை, தினசரி உணவில் சேர்த்துக் கொள்ளும் போது முடி உதிர்வையும் நரைப்பதையும் தாமதப்படுத்தும் திறன் ஆகும். இதன் விளைவாக உலர் திராட்சையை உட்கொள்வது நம் முடியின் ஆரோக்கியத்தையும் இயற்கையான நிறத்தையும் பராமரிக்க உதவுகிறது. ஒரு நாளுக்கு சுமார் 30 கிராம் சிறிய கைப்பிடி அளவு சாப்பிடலாம். அதிகமாகவும் சாப்பிடாதீர்கள். சிலருக்கு அலர்ஜி இருக்கலாம். அதிக நார்ச்சத்து சிலருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படுத்தும். நண்பர்களே, உலர் திராட்சை சிறியதாக இருந்தாலும் சக்தி வாய்ந்தது. தினசரி உணவில் சேர்த்தால் உடல் மற்றும் நரம்பு ஆரோக்கியம் இரண்டும் மேம்படும். நன்றி, வணக்கம்.